Udalnalamum Parigaramum.
நேர்களே, எங்கள் பசங்களுக்கு படிப்பு வரவில்லை, அதனால் எங்கள் வீட்டில் எனக்கு மனநோய் இருக்குது, பையனும் அப்படியே தூங்கி கொண்டே ஏதோ ஒரு சீதள வியாதி, மனவியாதி இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. பசங்க படிப்பாங்களா படிக்க மாட்டாங்களா? சின்ன பையனும் அந்த மாதிரி இருக்கான், பெரிய பொண்ணும் அப்படியே இருக்குது, நல்லா சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, வெயிட்டும் கூடி போயிடுச்சு, என்ன செய்கிறது அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டிருக்கீங்க. பாருங்க, படிப்புக்கும் மனநோய்க்கும் சம்பந்தம் இருக்கின்றதா? கண்டிப்பாக இருக்குது. இப்பொழுதெல்லாம் நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனுடைய வாழ்கிறோங்க. என்னென்னா, நம்ம பசங்க வந்து என்ன படிப்பாங்க, எப்படி இருப்பாங்க, இவங்க வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களா, என்ன டிகிரி படித்தா, அவங்க பிறக்கும் போதே அம்மா அப்பா கணக்கு போட்டுறாங்க, இந்த டிகிரி வந்தால் இவ்வளோ லட்சம் வரும், இந்த டிகிரி வந்தால் இவ்வளோ கோடீஸ்வரனாக மாறி விடலாம் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறீங்க இல்லையா? இந்த நீங்கள் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறதுக்கு காரணம் உங்களுக்கு மனநோய் இருக்குது. ஆனால் உங்கள் பசங்க படிக்கலை, அது எல்லோ இது இன்னும் சில வீட்டிலெல்லாம் ஃபஸ்ட்டு ஏன் வரலை அப்படின்னு ஒரு மன கஷ்டம் இருக்குது. ஹை எக்ஸ்பெக்டேஷன், அதாவது நமக்கு பேராசை அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு மனநோய் வரும். அறுபது மார்க் வாங்குறவங்களும் தன்னுடைய வாழ்க்கையில் நல்லா வாழ்கிறாங்க. இந்த ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் மார்க் வாங்கணும், அப்பா அம்மா டார்ச்சர் பண்ணி பண்ணி டிவியை லைன் கட் பண்ணுறது, ஃபோனை கட் பண்ணுறது, இதை கட் பண்ணுறது, ஒரு ரூமில் போட்டு பசங்களை அப்படியே லாக் பண்ணி படி படி அப்படின்னு சொல்கிறவங்க டிகிரி வாங்கின பிற்பாடும் உலக அனுபவம் இல்லாமல் சாதாரணமாக ஒரு வேலையை பார்த்து கொண்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் படிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லலை, எல்லோரும் படிக்க வேண்டும், ஆனால் பயம் இல்லாமல் படிக்க வேண்டும். ஏனென்றால் நானும் குடும்பஸ்தன் தானே, எனக்கும் பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களாம் நைன்டி எயிட் பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. நான் என் பசங்க சொல்லுவேன், பயப்படாமல் மக் பண்ணாமல் சாந்தமாக புக்கை படிக்கணும், ஒவ்வொரு லைனும் படிக்கணும். வாத்தியார் கேள்வியை மாற்றி கேட்டுட்டாருன்னா நீங்கள் எப்படி பதில் சொல்வீங்க? பயம் வந்துடும், மனநோய் வந்துடும். படிப்பு நீங்கள் மக்கப் பண்ணிட்டீங்கன்னா வாத்தியார் ஒரு கேள்வி அப்படியே ரிவர்ஸ் போடுவார். எழுதுகிற நேரத்தில் கை கால் உதறும், எழுத முடியாது.
அதனால் எப்பொழுதுமே யாருனாலும் எந்த கிளாஸ் எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் புக்கை ஃபோட்டோ காப்பி பண்ணணும். கண்ணால் அப்படி பார்க்கணும். அந்த பேஜை அப்படி கிளிக் பண்ணும் பொழுது, இது ஒரு trick, click the paper, click the paper. இப்போ நான் ஒரு புக் இங்கே வச்சுருக்கேன், கேள்வி புக்கு. இப்படி கிளிக் பண்ணும் பொழுது இதில் இருக்கிற கேள்வியை நம்ம நினைக்கும் பொழுது அப்படியே நமக்கு அது வர வேண்டும், அந்த லைன் வரணும் ஞாபகத்தில். இந்த இடத்துல நம்ம வாத்தியார் இந்த கேள்வியை கேட்டார், இந்த பேஜில் இது எழுதி இருக்குன்னு வரணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஃபஸ்ட்டு மனநோய் இருக்கக்கூடாது இல்லையா? வீட்டை சுத்தமாக பெருக்க வேண்டும். எல்லோரும் படிக்கிறவங்க எல்லாரும் எந்த டிகிரி ஃபஸ்ட்டுலேருந்து நீங்கள் எந்த டிகிரி படித்தாலும் கிழக்கில் தலை வைத்து படுங்க. படுக்கிற பாய் இருந்தாலும் பெட் இருந்தாலும் அதை சுத்தமாக தட்டிட்டு க்ளீனாக வச்சு படுங்க. இப்போ தான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வீட்டு போயிட்டு வந்துன்னு இப்போ டைரெக்டாக ஷூட் பண்ணுறேன். என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா? ஒவ்வொரு ரூம்லேயும் குப்பைகள் துணிகள் அப்படியே அப்படியே கிடக்குது. என்னப்பான்னு கேட்டேன். பசங்க படிக்கலிங்க, அலைச்சலுங்க, முடியலிங்க அப்படின்றாங்க. ஏனென்றால் பணம் பைத்தியம் பிடிச்சி ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறாரு, அந்த அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க, வேலை தம்பியும் க வேலைக்கு போகிறாங்க. ஆனால் வீட்டு வேலைக்கு ஒரு வேலை கறி வச்சுருந்தா அந்த அம்மா தான் எவ்வளோ தான் செய்வாங்க. ஐயா நீங்கள் போவாதீங்கன்னு சொன்னால் கேட்கலையே. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் வீட்டுக்கு வந்த உடனே காஞ்சி போன சகல துணியை மடிச்சிட்டு அல்மாரியில் வச்சு வீட்டில் குப்பெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். படுக்கிற ரூமுடைய அட்மாஸ்பியர் கிளியராக இருக்கணும். நான் அதுக்காக நீங்கள் இதை எடுத்துகிட்டு வாங்க, அதை எடுத்துகிட்டு வாங்க, இந்த சோஃபா அப்படி அப்படின்னு நான் சொல்லலை. வெறும் ஒரு பாய் வச்சு படுங்க, சந்தோஷமாக இருக்கலாம், நல்ல படிப்பு வரும். மனநோய், மனநோய்க்கு காரணம் ஹை எக்ஸ்பெக்டேஷன். ஹை எக்ஸ்பெக்டேஷன் வர்றதுக்கு காரணம் இவங்கிட்ட ஐஃபோன் இருக்குது, என்கிட்ட இல்லை, இவங்கிட்ட ஹண்ட்ரட் இன்ச்சஸ் டிவி இருக்குது, எனக்கு இல்லை. என் பையன் படிச்சிட்டான்னா பொண்ணு வீட்டில் ஒரு கோடி கேட்டுட்டு வாங்கிடலாம், ரெண்டு கோடி கேட்டுட்டு வாங்கிடலாம், ஆந்திராவில் இருபது கோடி வருது. டிகிரி சும்மா ஒரு டிகிரி ஒன்று வாங்கலாம், அறுபது பர்சன்டில் டாக்டர் பாஸ் ஆகிடு, பரவாயில்ல, எனக்கு இருபது கோடி வரும், நூறு கோடி வரும். அந்த மாதிரி பேசுகிற அம்மா அப்பாவுக்கு எப்பொழுதுமே மனநோய் இருக்கும். ஏனென்றால் இவங்க வாழ்க்கையே பண பைத்தியக்காரனாக வாழ்கிறார்கள். இவர்கள் வீட்டுக்கு வாசல் இப்பொழுது சாதாரணமாக உச்ச உச்சம் சுற்றி வடகிழக்கில் கிழக்கு செவுரை ஒட்டி இருக்கும். அதனால் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாகவே அந்த எக்ஸ்பெக்டேஷனில் மாட்டிக்குவார்கள். அதனால் எப்பொழுதுமே மனநோய் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் வடகிழக்கும் வடக்கு வாசல் வீட்டில் வாழ்கிறவங்க பிரதான வாசலை வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் ஃபஸ்ட்டு செக்டாரில் வைக்காதீங்க, தேர்ட் அண்ட் ஃபோர்த்தில் வைங்க. என் போல் ஈஸியாக இருப்பீங்க. வடக்கில் இருந்தீங்கன்னா சென்டர் ஆஃப் நார்த்தில் வைங்க. வீட்டில் தினமும் பகவான் சிவன் அல்லது பகவான் விஷ்ணுவின் பூஜை செய்யுங்க. வீட்டில் தினமும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேளுங்க. நமசிவாய நமசிவாய சொல்லி பகவான் சிவனுக்கு ஜல அபிஷேகம் செய்யுங்க. உங்கள் படிக்கிற பசங்களுக்கு தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் சொல்ல சொல்லுங்க. முடியவில்லை என்றால் பகவான் சூரியனுக்கு தண்ணீர் விட சொல்லுங்க. உங்கள் பசங்க என் பசங்க போல் ninety eight, ninety nine, ninety five, hundred hundred mark வாங்கி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.